இப்போ மனசு அதாவது சமாதானம் பெருக வேண்டும். மனசு அமைதியா இருக்கணும் அப்படின்னா பகிர்ந்து உண்ணணும். உறவுமுறை. இப்போ மனசு ஏன் அமைதியா இல்ல? யார் மேலேயாவது உங்களுக்கு கோபம், பழி உணர்ச்சி. அதனால தானே மனசு அமைதியா இல்ல. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க பக்கத்துல இருக்கிறவங்க, அவங்ககிட்ட உணவை பகிர்ந்து உண்பதில் ஒரு கவனம் செலுத்த வேண்டும். அப்போ உங்க மனசுல அமைதி கிடைக்கும். சமாதானம் கிடைக்கும். யார் மேலேயும் உங்களுக்கு பழி உணர்ச்சி வராது. பழி உணர்ச்சியே வராம, நீங்க அமைதியா யார் வந்து இந்த மாரி ஒரு வேலைக்கு போறாங்க. இப்போ இவங்க ஒரு சாப்பாடு எடுத்துட்டு போவாங்க. மத்தியானம் போய் சாப்பிட்டு அப்படி வந்துருவாங்க. ஆனா யார்கிட்டயும் எதையும் பகிர்ந்துக்க மாட்டாங்க. உணவை பகிர்ந்து கொள்ளாமல் அப்படியே வீட்டுக்கு வந்து விடுவார்கள். நாம் வந்து தினசரி பழகுறவங்ககிட்ட உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். பார்க்கிறவர்கள், அதாவது பழகுறவர்கள். வேலைக்கு போறோம் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம அவங்ககிட்ட பழகுவோம். அப்படிதானே? அப்போ அவங்களோட நம்ம உணவை பகிர்ந்து கொண்டே ஆக வேண்டும். ஒரு மனுஷங்கிட்ட பழகிட்டு உணவை பகிர்ந்து கொள்ளாமல் வரக்கூடாது. அதான் இப்போ பார்த்தீங்கன்னா, "வாங்க டீ குடிக்கலாமா?" அப்படின்னு கேட்பாங்க. டீ குடிக்கலாம். அந்த மாரி தான் டீ குடிக்கிறது ஏன்னா, அது ஒரு உணவு பகிர்வது. அதன் மூலம் அந்த உறவுகளுக்கிடையே ஒரு சமாதானம் பெறும். 2 பேர் போய் டீ குடிக்கிறாங்கன்னா, அல்லது ஒரு 3 பேர் போய் டீ குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்குள்ள ஒரு சமாதானம் ஏற்படும். யாருக்கு சமாதானம் ஏற்படும்? யாரு டீ வாங்கி குடுத்தாரோ அவருக்கு தான் ஏற்படும். அவருடைய மனசுல அமைதி ஏற்படும். மத்தவங்க மனசுல வாங்கி குடிச்சாங்க பாருங்க, அவங்க மனசுல அமைதின்னா கொஞ்சம் தான் ஏற்படும். வாங்குறதும் ஒரு பிறருடைய மனதில் அமைதி ஏற்படுத்துவதற்கு கொடுக்கிறது ஒரு காரணம்னா, அதை வாங்குவதும் ஒரு காரணமாக இருக்குதுல்ல. அதனால வந்து அ நாம மத்தவங்களுக்காக செலவழிக்கணும். மத்தவங்க நம்மளுக்காக செலவழிப்பாங்க. இந்த நடைமுறை இருக்குல்ல, பகிர்ந்து கொள்ளுதல், உணவுக்காக பகிர்ந்து கொள்ளுதல். இது வந்து மனதில் சமாதானத்தை ஏற்படுத்தும். இத செய்யாம உன் மனச நீ அமைதிப்படுத்த முடியாது. நீ தியானம்லாம் பண்ணவே தேவையில்ல. எதுக்கு 1 மணி நேரம், 2 மணி நேரம் தியானம் பண்ணிட்டு இருக்க? தியானம்லாம் தேவையே இல்ல. நீ என்ன பண்ணு அப்படின்னா, உணவை பகிர்ந்து கொள். அதில் ஒரு கவனத்தை செலுத்து. நீ பார்க்கிறவங்ககிட்ட, தினசரி பழகுறவங்ககிட்ட, உதாரணமா நம்ம பழகுறவங்க தினசரி யாரா இருப்பாங்க அப்படின்னா, நீ வந்து வேலை செய்ற இடத்துல தான். நீ ஒரு தொழில் செய்ற அப்படின்னா, அங்க 4 பேர பார்ப்ப, பழகுவ. அவர்களோடு உணவை பகிர்ந்து கொள். அப்போ உன் மனசுல அமைதி கிடைக்கும். தொழில் செய்ற இடத்துல ஒரு அமைதி கிடைக்கும். வீட்டுக்கு வர்ற, வீட்டிலயும் நீ உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் வீட்ல அமைதி. வீட்ட நோக்கி ஏன் நெறைய பேர் வர்றாங்க தெரியுமா? வீட்ல அந்த அமைதி கிடைக்கும். காரணம், உணவை பகிர்ந்து கொள்வது வீடுகளில் சகஜம். அங்க கண்டிப்பா எல்லாருமே அதனால வீடுகள்ல ஒரு அமைதி இருக்கு. அதனால வீட்ட தேடி வேகமா ஓடி வராங்க. அதே நேரத்தில வேலை செய்ற இடத்துல நம்ம உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். எப்ப பகிர்ந்துக்கணும் அப்படின்னா, நீங்க காலையில 9 மணிக்கு வேலைக்கு போறீங்கன்னா, மத்தியானம் 2 மணிக்கு அப்புறம் தான் அல்லது 12, 1 மணிக்கு அப்புறம் தான் உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பு காலையில போன உடனே உணவை பகிர்ந்துட்டீங்கன்னா, மனசுல அமைதி கிடைக்கும். ஆனாலும் வேலை செய்ய முடியாது. சோம்பேறித்தனம் வந்துரும். போட்டி உணர்வு இல்லாம போயிரும். வேலை செய்ற இடத்துல நமக்கு ஒரு போட்டி உணர்வு தேவை. அந்த போட்டி உணர்வு நீங்க உணவை பகிர்ந்து கொண்டால் உங்களுக்கு மனதில் சமாதானமும், அமைதியும் ஏற்பட்டு, போட்டியாளர்கள் மீது அன்பு ஏற்பட்டு, பாசம் ஏற்பட்டு விட்டுக் கொடுத்து விடுவீர்கள். வெற்றியை விட்டுக் கொடுத்து விடுவீர்கள். சோம்பேறி ஆயிடுவீங்க. அந்த இடத்துல உங்களால வந்து உழைக்கவே முடியாம போயிரும். அதனால காலையில போய் உணவை பகிர்ந்து கொள்ளாதீர்கள் வேலை செய்கிற இடத்தில்.
மத்தியானம் ஒரு 12 மணி, 1 மணிக்கு அப்புறம். காலைல 9 மணிக்கு, 10 மணிக்கு வேலைக்கு போறீங்கன்னா, மத்தியானம் 12, 1 மணிக்கு அப்புறம் நீங்க கண்டிப்பா உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா, அந்த போட்டி உணர்ச்சி அளவுக்கு அதிகமா போம்போது பகை உணர்ச்சியாக மாறிரும். பகை உணர்ச்சியா மாறிறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான், மத்தியானம் 12 மணிக்கு நீங்க வந்து உணவை பகிர்ந்து கொள்ளுங்கள் கண்டிப்பா. அப்போ மனசுல சமாதானம் ஏற்படும். ஒரு வேலை செய்ற இடத்துல உங்களுக்கு சமாதானம் ஏற்படும். ஒரு அமைதி ஏற்படும். பாதுகாப்பான அமைதி. அதுவே காலையிலே காலையிலே போன உடனே பகிர்ந்து கொண்டீங்கன்னா, அப்பவும் உங்களுக்கு வந்து அமைதியும், சமாதானமும் ஏற்படும். ஆனா, அது வந்து உங்களுக்கு எதிரான அமைதியாகவும் இருக்கும். நீங்க சோம்பேறி ஆயிடுவீங்க. அதனால 12 மணிக்கு மேல தான் வேலை செய்கிற இடத்தில் பகிர்ந்து உண்ண வேண்டும். ஒரு மாணவர்களா இருந்தாலும் சரி, ஒரு 12 மணிக்கு அப்புறம் தான் சக மாணவர்களோடு உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவங்களுக்கும் அமைதி தேவை. இது வந்து மனதில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான இயற்கையான வழி. ஒரு மனதில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான இயற்கையான வழி. இதற்கு போயிட்டு நீங்க தியானம்லாம் பண்ணாதீங்க. தியானம் வந்து செயற்கையானது.